அடுத்து இவங்க பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ரெட்டுங்க, செம்மையான ரெட்டு, ரெட்டிஷ் ஆரஞ்சு மாதிரி இருக்குது. நல்ல ஒரு டார்க், என்ன சொல்லுன்னு தெரியல, இதை விட டார்க்காகவே இருக்கும். இவங்க வந்து டிஹெச்ஹெச், இவங்க வந்து டிஹெச்ஹெச். இவங்க வந்து பிம் சம்பு, இது ஒரு பர்பிள் பிங்க்குன்னு சொல்லுவோம். நல்ல கூட்டமாக இருக்காங்க பாருங்கள், பர்பிள் பிங்க். அடுத்தது நாம் டேங், இவங்க நாம் டேங்கு கலர் பார்த்துக்கோங்க. இங்கே ரெண்டு விரியும் போது எப்படி வருது பார்த்தீங்களா? மழை தண்ணி பட்டோன்னே கலர் வந்து இப்படி இருக்குது. நல்ல ஒரு டார்க் ரெட்டு, ரெட்டிஷ் ஆரஞ்சு நிறைய இருக்குங்க. ரெட்டு ஆரஞ்சுன்னு அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. கலர் அப்படி ஒரு சூப்பரான கலர். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது. இவங்கள பாருங்கள். அடுத்த இது நாள் வரும்போது கொஞ்சம் ப்ராட் ஆகிடும். இங்கே பாருங்கள், இதை தள்ளி வச்சு காட்டுறேன். இந்த மூளைக்கு ஒன்று அந்த மூளைக்கு ஒன்றுன்னு இருந்தால் இவங்களை எப்படி பிடிக்கிறது? பொக்கே மாதிரி தான் தூக்கி பிடிக்கணும். எப்படி பிடிக்கிறது? வா, இங்கே பாருங்க. இப்போ ஆடா இது பார்த்துக்கோங்க. அப்படியே தள்ளிட்டா இவங்களையும் பார்த்துக்கலாம். இவங்க நாம் டேங். அடுத்தது லெமன் குவாட்ஸ். இவங்களே பூக்கும் போதே பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருந்தோம், இங்கே பார்க்க முடியல. இங்கே பாருங்களேன், லெமன் குவாட்ஸ் செமையாக இருக்குதுல்ல, சூப்பராக இருக்கு பாருங்க. அடுத்தடுத்து இன்னும் ரெண்டு மொட்டு வந்துட்டுருக்குது. அப்புறம் எட்டி தான் பிடிக்கணும். அப்புறம் இவங்க வந்து செர்ரி சோப்பாட்டு, செர்ரி சோப்பாட்டெலாம் முடிஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், செர்ரி சோப்பாட்டு முடிஞ்சிருச்சு. லவ்லி சப்பி. அடாராமா எப்படி போகிறது, தாண்டி போயிட்டு அப்படி வேறு சர்ச் பண்ணலாம். லவ்லி சப்பி நல்லா பெருசாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க இது. இது இன்னுமே கொஞ்சம் கூட்டமாக பார்க்கணுன்ட்டு ஒரு ஆசை. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று தலை குப்புற கவிழ்ந்துருக்கு. நேத்தி பூத்துருந்துருக்குறாங்க. இன்றைக்கி நல்லா ஸ்டெம்மே பெருசாக இருக்குது. ஆஹா, பாருங்க, அப்படியே அழகாக சுருண்டு இப்படி வருங்க. இந்த பாருங்க, தெரியுதுங்களா? இப்படி சுருண்டாக வந்து வரும், அழகாக இருக்கும். இவங்க வந்து கோலார் ரெட், கோலார் ரெட்டு.
நல்லா எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள். அட, இன்னும் ஃபுல் ப்ளூமுக்கு வரல. தண்ணி ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. இன்னும் ரெண்டு ரெண்டு மொட்டுலாம் இருக்குது. இங்க பாருங்க, ரெண்டு ரெண்டு மொட்டு இருக்குது. இப்போ பாருங்க, அப்பா இவங்களை கேட்ச் பண்ணால் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்களேன். கோலா ரெட். அப்புறம் அந்த லாஸ்ட்டில் ஒருத்தங்க, அவங்கள மட்டும் அட என்னை மட்டும் விட்டுட்டு போகிறீங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இங்கேயும் வந்தாச்சு. நிறைய களைச்செடிகள் இருக்குது. ஃபேரி ஹார்ட்டுங்க இவங்க. ஓப்பன் பண்ணிடலாம், ஓப்பன் பண்ணிடலாம். இவங்க வந்து நல்ல ஒரு டார்க் பிங்காக இருக்கும். பார்த்தா ஒயிட்டாக இருக்குல்ல. காலையில் எடுத்த ஒரு வியூ இருக்குது, அதையும் இதில் வேணால் அட்டாச் பண்ணுறேங்க. அப்போ எடுக்கும்போது நல்ல டார்க்கு பிங்க்கு, நடுவில் வந்து ஒரு சாண்டில் எல்லோ அப்படி இருக்குங்க. இதில் பாருங்கள் ஒயிட்டாக தெரியுது. இயர்லி மார்னிங் ஒரு 7 மணி போல் எடுத்திருந்தேன். அப்புறம் இவங்க பாருங்கள், லீலாவாடி. லீலாவாடி மொட்டுக்கள் வந்திருக்குது. லீலாவாடி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. எல்லாமே பாருங்கள் அப்படியே ஃபுல்லாக தான் இருக்குது. க்ளீன் பண்ணிக்கணும். வாங்க, அப்படியே மல்லிகையெல்லாம் க்ளீனே பண்ண முடியல. திருப்பி அடுத்த ஒரு மொட்டுக்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முல்லைப்பூ பாருங்களேன், செம்மையாக அரும்பரும்பு அரும்பரும்பாக கொடுத்துட்ருக்குறாங்க. நிறைய இருக்குது. Okay, thank you friends.